நான் ஒட்டன்சத்திரம் AJAY KONGU MATRIMONYலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆச்சுங்க. இந்த 16 வருஷத்துலேங்க சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுவிச்சமாக இருக்காங்க. நம்ம AJAY KONGU MATRIMONY ஒரே இடத்துல மட்டும்தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகளெல்லாம் இல்லைங்க. ஒரே இடத்துல மட்டும் ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்குறோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த நண்பர்களுக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகங்களும் நமக்கு நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நிறைய வர்றது பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க தான் நிறைய வந்துட்டுருக்காங்க. பசங்களும் நிறையா வந்துட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டீச்சர் லைனுங்க, அதே மாதிரி பேங்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பொண்ணுக்கு ஜாதகம் டாக்டருக்கு நிறையா வருதுங்க. அதே மாதிரி பசங்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. MBBS, MD, இது மாதிரியெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நமக்கு வரக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களில் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு அத்தனை பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி வந்து கோபியிலேருந்து வருதுங்க, சத்தியமங்கலத்துலேருந்து வருதுங்க, பண்ணாரியிலேருந்து வருதுங்க, திருப்பூர்லேருந்து வருதுங்க, பல்லடத்துலேருந்து வருதுங்க. அப்படியே எடுத்துனா குடிமங்கலமுங்க, அப்படியே பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளமுங்க, பழனிங்க, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், அதை அப்படியே எடுத்துக்கலாமுங்க. திருச்செங்கோடுங்க, ஈரோடுங்க, பெருந்துறைங்க, சங்ககிரிங்க, நாமக்கல், சேலம், எல்லா ஏரியாவிலேருந்துமே நமக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. மேட்டுப்பாளையம், மேட்டூருங்க, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அங்கேயே இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் ஜாதகம் இந்த யூடியூப்பை பார்த்துட்டா நிறைய பேர் நண்பர்கள் நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எல்லாமே இந்த ஐடியில் வேலை பார்க்குற பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 1.25 லட்சம், 1.5 லட்சம், பசங்களும் பொண்ணுங்களும் எல்லாமே வாங்குறாங்க. 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் ஜாதகம் வாங்குறாங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டுருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் வந்துட்டுருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக வர்றது பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூருங்க, திருச்செங்கோடுங்க, சங்ககிரிங்க, இந்த சைடெல்லாம் தான் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. கரூர், வேலாயம்பாளையமுங்க, அப்படியே எடுத்துக்கிட்டுங்க அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லா நண்பர்களுமே எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. சென்னை முதல் கொண்டு நமக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இங்கேருந்து போன பிசினஸ் வட்டி கடைக்கு, வட்டியில் ஃபைனான்ஸ் லைனுக்கு போனவங்க, சொந்த பிஸ்னஸ் போனவங்க, எல்லா ஏரியாவிலேருந்தும் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நிறைய கல்யாணங்களும் நிறைய ஜாதகம் இருக்கிறதுனாலங்க நிறைய கல்யாணங்களும் முடியுதுங்க.
இது நான் நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 978833 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்து நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்கணும், அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம வசதி கூட இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். நம்ம வசதி கம்மியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். நம்ம வசதியே இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10th படித்த பொண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு +2 படித்த பொண்ணுங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அடிப்படை வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பொண்ணுங்களும் இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த முருகனர்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறோம் அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நம்ம பெரிய விஐபி இருக்கோம் அப்படின்னீங்கன்னா அந்த விஐபிக்கு தகுந்த ஜாதகமே நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இப்போ 100 கோடி, 150 கோடி, 200 கோடி இது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அந்த சொந்த அந்த சொத்து மதிப்பை வச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாதகம் மட்டும் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா ஜாதகம், நிறைய ஃபோன் நண்பர்கள் எல்லா பக்கம் இருந்தே வருதுங்க. தமிழ்நாடு முழுவதும், வெளிநாட்டிலேருந்தெல்லாம், யூஎஸ்லேருந்தெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஏன்னா அங்கே டாக்டருக்கு நல்லா படிச்சுட்டு அங்கேயே வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி ஐடியில் படிச்சுட்டு அங்கேயே போய் அங்கேயே இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள நமக்கு அங்கேருந்தெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வெளிநாடுகள்லேருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்குங்க ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் அதை பூர்த்தி செய்ய வேண்டும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் AJAY KONGU MATRIMONY Oddanchatram அப்படின்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா, ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. அதே மாதிரி வந்து யூடியூப்பில் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அந்த 1000 வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியங்கள் தொழில் சிறக்கட்டும், அதே மாதிரி விவசாயம் செழிக்கட்டும். உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் இந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்து அருளாலும் நல்லது நடக்கட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ பிள்ளைய பசங்க எல்லா ஊர்களையும் கல்யாணம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இதை அனுப்பிச்சி விடுங்க. உங்களால் தான் உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நடக்குது அப்படின்னா யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக அந்த முருகன் அருளாலும் கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். AJAY KONGU MATRIMONY, Oddanchatram.